இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்னா meen தான் பார்த்துட்ருக்கேன். நான் வந்து ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், meen வந்து எங்கள் கிணத்துல பிடிச்சோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து keluthimeen தான் பார்க்க போகிறோம். அதை நல்லா க்ளீன் பண்ணி சமைக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இது வந்து கொட்டும் தன்மைக்குடைய keluthimeen. இதில் வந்து 3 முள் இருக்கும். இது வந்து நம்ம வந்து அப்படியே வந்து வாஷ் பண்ணோம்னா அது எல்லாமே கொட்டிடும். இது போல் நம்ம வந்து அடுப்பு சாம்பல் எடுத்து அப்ளை பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் கண்ணு தெரியாது. அதனால் நம்ம வந்து முள் எல்லாத்தையும் உடச்சிடலாம். இது போல் 3 முள் இருக்கும். இது போல் வந்து 3 முள்ளையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து உடச்சி எடுத்துட்டோம். இப்போ நல்லா இது மேலே இருக்குதுங்க இல்லையா, அது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணுறதுக்காக நல்லா ஒரு 2 தீத்து இப்படி அப்படி நல்லா போட்டு தீத்திட்டு இப்போ தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். கருப்பாக இருந்த meen எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலரில் தெரிகிற மாதிரி இருக்கும். அப்படி தான் இருக்குமே இந்த keluthimeen. Okay, இதில் இருக்கிற இப்போ வந்து இதோட கழிவுகள் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தலையிலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அது ஒன்றே ஒன்று தான். இதில் வந்து ஒரே ஒரு முள் தான் இருக்கும், நீட்டு முள். ஓகேவா? இது வந்து ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இது போல் தலையை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு இதில் இருக்கிற கழிவு வந்து அடிப்பகுதியிலேருந்து அழுத்தினோம்னா அதில் இருக்கிறது எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அவ்வளோதான், க்ளீன் ஆகிடுச்சி. இப்படியே எடுத்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற வால் மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே செய்ய வேண்டியது தான் samayal. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வாலையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான். வாங்க நம்ம இப்போ சமைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வெங்காயம் எடுத்து, இது வந்து 1 கிலோ அளவுக்கு இருக்கும். அதனால் வந்து 4 வெங்காயத்தை நல்லா ஸ்லைடாக நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். meen குழம்புக்கு வந்து தக்காளியும் புளியும் தான் முக்கியம். அதனால் தக்காளி வந்து நிறைய சேர்த்துக்கணும். 1 கிலோ மீனுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து தக்காளி சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஓகே, இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அது வந்து நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம கொஞ்சமாக பூண்டும் உரிச்சி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. மிக்ஸி ஜாரில் இது இல்லாமல் தனியாக வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி வந்து அரிஞ்சு 4 பாகமாக அரிஞ்சு போட்டுக்கலாம். 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறமா புதினா, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வாணல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சது கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே நம்ம வந்து வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சமாக வதக்கி விட்டுடலாம். இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். உரிச்சி வச்சுருக்கிற பூண்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கி விடலாம். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம வந்து எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருந்ததை நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் இதையும் கொஞ்சம் நேரம் வதங்க விடலாம். நல்லா வதக்கி விடலாம். வதங்கிடட்டும். இப்போது நம்ம இது வந்து 1 கிலோ மீனுக்கு 2 லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போது நம்ம அது வந்து ரெடி ஆகிடுச்சு. அதில் இப்போது நம்ம கரைச்சி விட வேண்டியது தான். அதிலே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது கரைச்சாச்சு. நம்ம நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சேர்த்துக்கலாம் புளி தண்ணியை. இப்போது நம்ம தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையானது வந்து ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்பு மசாலா வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன் 1 கிலோ மீனுக்கு. இப்போது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்காக மூடி வச்சிடலாம். ஒரு கால்வாசி அளவுக்கு நல்லா கொதித்து சுண்டி வந்திருக்கு. இப்போது நம்ம மீன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மீனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். நம்ம வந்து மீன் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சிட்டோம்னாலே ரெடி ஆகிடும். எந்த மீன் குழம்புமே வந்து வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்காது. கொஞ்ச நேரம் வந்து வெந்தாலே போதும். இல்லைன்னா வந்து குழம்புலேயே வந்து கரைஞ்சிடும் மீன். அதிக டைம் வந்து நம்ம வந்து விட்டோம்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு keluthi meen kuzhambu. அப்படியே கொத்தமல்லி தூள் தூவி அப்படியே இறக்கிடலாம். இப்போ பரிமாறிடலாம். இது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன். இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு முள் தான் இருக்கும், காட்டுறேன் பாருங்கள். இப்போது keluthimeen எல்லாத்தையும் நல்லா வெந்து வந்துருந்துச்சு. கரெக்டான பதத்தில் இருந்தது. ஏன்னா அதிகமாக இருந்ததுன்னா கரைஞ்சி போயிட்டுருக்கும். இப்போ வந்து எல்லா மீனுமே வந்து முழு மீனாக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே சாப்பிட்ற வேலை தான். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மீன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தலைப்பகுதியை நம்ம கையில் பிடிச்சிட்டு வால் பகுதி வழியாக வாயில் விட்டு நல்லா அப்படியே இழுத்தோம்னா ஃபுல் மீனும் வந்து வந்துடும். அவ்வளோதான் அதோட மீன். ஓகே, ரெடி ஆகிடுச்சி, சாப்பிட்டாச்சு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.